12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா இப்போது எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா எல்லாம் ஞாபகம் இருக்கு ஐயா. ஆனால் எக்ஸாம் ஹால் போயிட்டு உட்காந்தப்போ அது எதுவுமே ஞாபகம் வர.
அதாவது நீ வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னுட்டு சொல்லி ஒன்றே எட்டி பார்க்காத. ஒன்றே எட்டி பார்த்தா தான் ஞாபகம் இருக்கா இல்லையாங்கிற ஒரு கேள்வியே வரும். ஒன்றே எட்டி பார்க்கவே பார்க்காத. கொஸ்டின் பேப்பரை மட்டும் பாரு. கொஸ்டின் பேப்பரை பார்த்து நீ வந்து அந்த கொஸ்டினை புரிஞ்சிக்க. ஆட்டோமேட்டிக்காக உனக்கு என்னெல்லாம் இது எழுதணுமோ அதெல்லாம் ஒன்னறியாமலே நினைவுக்கு வரும். நீ உனக்குள்ளே நினைவு இருக்கா நினைவு இருக்கா என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோன்ட்டுலாம் உன்ட்ட எட்டி பார்த்தோன்னா பிளண்டாக தான் தெரியாது. அதனால் நீ உன் பக்கத்துலேயே எட்டி பார்க்காத. கொஸ்டின் பேப்பரை மட்டும் கொஸ்டினை மட்டும் எட்டி கொஸ்டினை என்ன பண்ணணும் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி. உனக்கு என்னெல்லாம் தெரியுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாத. கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணு. உன்ட்ட உள்ளது தானாக வெளியாகும்.
ஐயா இப்போது படிச்சுனே இருக்கும்போது லைட்டாக கொஞ்சம் டீவியேஷன் ஆனால் திருப்பியும் படிக்கிறதுக்கு வரும்போது அதெல்லாம் மறந்துடுது. அது எப்படி?
டீவியேஷன் ஆயிடுது படிக்கும்போது, பிறகு என்ன மறந்துடுது?
இப்போது அந்த அப்போ படிச்சுன்னு இருந்தது கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மறந்துடுது.
சரி மறக்கட்டும். அது எப்போவுமே அது அப்படி தான். எல்லாமே நமக்கு வந்து அந்த ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா எல்லாமே அதில் மனசில் அப்படியே நிற்கும். நமக்கு வந்து டீவியேஷன் ஆகிட்டுனாலே ஆர்வம் கொஞ்சம் குறையா இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ நமக்கு படித்ததும் கொஞ்சம் குறைவாக தான் பதிவாகும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் திருப்பி வந்ததுக்கு பிறகு பழையபடி அதை ரீகால் பண்ணிக்கலாம்.
நன்றி.
வணக்கம் ஐயா. இப்போ 3 நாளாக கிளாஸ் அட்டன் பண்ணும்போது கேட்கும் போதெல்லாம் தெளிவாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக மறந்துருச்சு. இப்போ எனக்கு இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, மறந்துருச்சு. இன்னும் 2 நாள் கழிச்சு போயிட்டு திரும்ப நம்ம பழைய பிரச்சனைக்கு போயிடுமான்னு பயம் வந்துருச்சு. லைவ்லேயே இருக்க முடியல. இப்போ ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இன்னைக்குலேருந்து இருக்க முடியல. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியல.
அதாவது ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருக்கணுங்கிறதே ஒரு நிர்பந்தம் தானே. அப்படி இருக்க வேண்டியதில்லை. ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் தான் நம்ம இருந்து ஆகணும். நம்மள அறியாமலே இருப்போம். நம்ம இருக்கணும்னு நினச்சானா பழையபடி ஒரு போராட்டம் ஆயிரும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான். உங்களுக்கு வந்து அகத்தில் உங்களுக்கு அளவில் உங்கள் அளவில் எதுவும் வேலை கிடையாது. செயல் அளவில் மட்டும்தான் வேலை இருக்குது. உங்களுக்கு நீங்களே அகம்னா என்ன புறம்னா என்னன்னு பிரிச்சுக்கிடுங்க. உங்கள் அளவில் உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறது உங்களுக்கு வேலையே கிடையாது. நீங்கள் இயற்கையாக இருந்துக்கிடுங்க.
இப்போ இங்கே இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்குது, எதுவுமே மைண்டில் இல்லை. ஆனால் ஒரு பயம் வந்துருச்சு. அங்கே போனதுக்கப்புறம் வர்ற பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணிடுவோமா அப்படிங்கிற பயம் வந்துருச்சு.
அதாவது டோட்டல் மைண்டை விட்டுருங்க. டோட்டல் மைண்டுன்ட்டு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அந்த டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடும். அல்லது இறைவன்ட்ட விட்டுருங்க. நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க.
ஐயா வணக்கங்க. இந்த சுயம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
சுயம்னா
இப்போ நம்மளோட தன்மை வந்து ஆன்மா அது இது எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சுயம் தான் நம்மளோட இருப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்கய்யா. அதனால் அந்த சுயம்ங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இல்லை, இப்போ அதாவது நீங்கள் ஒரு இருப்பு, நீங்கள் இருக்கிறீங்கிற ஃபீலிங் உங்களுக்கு இருக்குல்ல.
இருக்குது,
ஸோ அது வந்து நீங்கள் கொண்டு வர்றீங்களா, அது இயற்கையாகவே இருக்குதா? அந்த இயற்கையாகவே இருக்கிறதுக்கு பேர் தான் சுயம்.
இயற்கையாகவே இருக்குது.
அது அதுவாகவே இருக்குது, எப்போவுமே அந்த இருப்புத்தன்மையோடு தான் இருக்குது.
ஆ
ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து இப்போ அந்த இருப்புத்தன்மை வந்து தான் இருக்கிறதே காட்டாது. உண்மையான இருப்புத்தன்மை வந்து தான் இருக்கிறதே காட்டாது.
ஆ
இப்போ நாக்கு இருக்கிறதே நமக்கு தெரியாது. அதில் எதையாவது நீங்கள் ஒரு இனிப்பை போட்டிங்கன்னா இனிப்பாக மாறி காட்டும், கசப்பை போட்டிங்கன்னா கசப்பாக மாறி காட்டும். மற்றபடி நாக்கு இருக்கிறதே நமக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து உடல் இருக்கிறதே கூட நமக்கு தெரியாது.
ம்
உடல் இருக்கிறது தெரிஞ்சனால இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னே அர்த்தம். இருக்கிறது தெரியாமல் இருக்கிறது தான் உண்மையான இருப்புத்தன்மை. அது அதான் உண்மையான சுயங்கிறது எல்லாத்துக்கும் ஆதாரமானது.
சரிங்க.
அதில் ஏதாவது ஒரு அனுபவம் ஏற்படும் பொழுது தான் நமக்கு அது அனுபவம் நமக்கு தெரியும்போது அனுபவம் ரீதியாக தான் நம்ம எல்லாத்தையுமே ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கிடுறோம். இந்த அனுபவம் ஏற்படுறதெல்லாம் கூட ஒரு செகண்ட் ரேட்டு தான். அந்த அனுபவத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியதான் சுயங்கிறது.
ம்.
அது எப்போவுமே இருந்துகிட்டு தான் இருக்குது. இல்லை அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. அதை நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி ஒன்று இருக்குங்கிறத இன்ஃபர் பண்ண
அதை கண்டுபிடிக்க முடியாததுனால தான் நம்ம அடுத்த இதையெல்லாம் வந்து புகுத்திக்கிறோம்.
எதை
தேவையில்லாத நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்கிற, ஒவ்வொரு ஞானிகள் சொல்கிறாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நிறைய புகுத்தி நம்ம அதன்படியே போய் நம்ம அதுவாக மாறிடுறோம். அதிலிருந்து விலகிறதுக்கு தான் தெரியாமல் தான் சுயத்தை தேட வேண்டியதாக இருக்குது.
இல்லை, அதாவது அவங்க சுயங்கிறதுக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னால், சுயம் ஒன்று தான் உண்மையானது, மற்றதெல்லாம் தோன்றி மறையக்கூடியது, தோன்றி மறையக்கூடியதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
சொல்கிறதுனால இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொல்லி சொன்னால், இதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சுயத்தை தேட ஆரம்பிச்சிடுறோம்.
ம்
எது தேடுதுன்னா சுயம் வந்து தேடுறது இல்லை, அந்த தோன்றி மறையக்கூடிய மனசு தான் சுயத்தை தேடுது.
ஆ தோணு
அப்போ அப்படி தேடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுனால என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், அந்த மனசு இன்னும் கொஞ்சம் பலம் பெற ஆரம்பிச்சிடும். ஒரு அழிஞ்சு தோன்றி மறைய வேண்டிய ஒன்று உயிர் வாழ ஆரம்பிச்சிருது.
உயிர் வள.
ஏன்னா தேடுறதுக்கு ஏதோ ஒன்று கிடச்சிக்கிட்டு அதை வச்சு தேடுறேன்.
அப்போ அது டெவலப் ஆக ஆக நம்ம இன்னுமே எச்சா குழப்பத்தை தானே போகிறோங்கய்யா.
அதனால உண்மையில் என்னன்னு சொன்னால் அதனுடைய மாயையும் மயக்கமும் தான் அதிகமாகிட்டு போகுது.
சரி.
அதனால் நீங்கள் சுயங்கிறதே முதல்ல கட் பண்ணிடுங்க. அது வேண்டாம், சுயங்கிறதே தேவையில்லை.
ஆனால் அது இருப்பு.
அதை நீங்கள் அதை ஒன்றும் டெலீட் பண்ண முடியாது, அதெல்லாம் இருந்து தான் ஆகணும். அதை நீங்கள் வந்து தேடுறதையும் அடையிறேங்கிறதெல்லாம் அது அந்த காலத்து அணுகுமுறை. அந்த அணுகுமுறை வந்து ஃபெயிலியராக தான் இருக்குது.
இப்போ அது வித்தியாசமாக இருக்குங்காட்டி தான் அது உங்ககிட்டயே கேட்குறேன். ஏன்னா நம்ம அது வரல அது மாதிரியே பழகி வந்ததுனால.
அதான் நீங்கள் அந்த அணுகுமுறையை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மனசை வச்சு தான் தேடிக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம்.
இந்த மனசை வச்சு தேட தேட மனசு தான் டெவலப் ஆகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் மனசை புறக்கணிக்கணும்னு சொன்னாலே அந்த சுயத்தையும் சேர்த்து புறக்கணிச்சா தான் மனசையும் புறக்கணிக்க முடியும். எதுவுமே வேண்டான்னு விட்டுருங்க. எதுவுமே வேண்டான்னு சொன்னால் மனசு இல்லாமல் போயிடும். மனசு இல்லாமல் போயிட்டோம்னா சுயம் வந்து தானாகவே சுயம் பிரகாசத்தோடு இருக்கும்.
சரி. அப்போ வேறு ஆன்மா அது இது எதுவுமே குழப்ப வேண்டியதில்லை.
அது நீங்கள் தேட தேட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையில்லாத குழப்பம்தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது அந்த காலத்து அணுகுமுறை வந்து குழப்பமான அணுகுமுறை.
ஆமாம்.
அதனால் அந்த அணுகுமுறையில் வந்து யாரோ ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும்.
இதுவரையில் அது இருந்துட்டோம்.
அதை நீங்கள் தேவையில்லாமல் குழம்பிட்டு கிடக்க வேண்டாம். அதனால் அந்த அணுகுமுறையை நீங்கள் கொஞ்சம் கைவிடுறதுக்கு பாருங்கள்.
சரிங்க.
சரி.
ரொம்ப நன்றிங்க.
ஐயா, உங்களுக்கு போர் அடிக்குங்களா? போர் அடிச்சுன்னா அந்த என்ன மாதிரி பொழுதுபோக்கு நீங்கள் அதுக்காக ஏதாவது பொழுதுபோக்காக ஏதாவது செய்வீங்களா? எப்படி? அதெல்லாம் பொதுவாக ஞானிகளுக்கு போர் அடிக்குமா அடிக்காதுங்களா?
இல்லை, அதாவது நம்ம வந்து ஞானின்னா முதல்ல உங்களுக்கு அந்நியமாக எதையோ ஒன்று கற்பனை பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருக்கிறது அது வேறு, நீங்கள் ஒரு துருவத்தில் இருக்கீங்க, அவர் இன்னொரு துருவத்தில் இருக்கிறாருன்னு போயிடும். அவர் என்ன சூழ்நிலையில் இருக்கிறாரோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ் அவர்கிட்ட வரும். இப்போ நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வரும். சூழ்நிலை தான் காரணம் ஒழிய இதில் ஞானம் ஞானம் இல்லைங்கிறதே கேள்வி கிடையாது. போர் அடிக்கிற மாதிரி சூழ்நிலையில் இருந்தால் போர் அடிச்சுட்டு தான் இருக்கும்.
அதையும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும்.
எல்லாம் அங்கே வந்து நம்ம எந்த நிலையுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எது இருந்தாலும் ஓகே, அவ்வளோ.
சரி. சரி.
நமக்கு வந்து ஒரு நிலையை நம்ம செலக்ட் பண்ண மாட்டோம். எந்த நிலைனாலும் எதையுமே வந்து கண்டம் பண்ண மாட்டோம். இப்போ போர் அடிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மோசமான அம்சங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது. ஒரு நல்ல உற்சாகமாக இருந்தால் நல்லா இருக்குங்கிற எண்ணம் இருக்குது. அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்போதே ஒரு பாகுபாடு இருந்துகிட்டு இருக்குது. நமக்கு எல்லாமே ஓகே தான், போர் அடித்தாலும் ஓகே தான், நம்ம எந்தூசியாசமாக இருந்தாலும் ஓகே தாங்கிற மாதிரி உங்களை பொறுத்தளவில் எல்லாமே கரெக்டு தான். அதுக்கு அது ஏன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே வந்து அந்த சூழ்நிலை தான் காரணம். இந்த சூழ்நிலை வந்து நமக்கு பிடிக்காத சூழ்நிலையாக இருந்தான்னு சொன்னால் போர்டமாக இருக்கும். பிடித்தமான சூழ்நிலை இருந்தால் நேரம் போகிறதே தெரியாது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ அது வந்து அந்த சூழ்நிலையும் நம்முடைய எந்த இடத்துல எப்படி இருக்கிறோம், என்ன சூழ்நிலையில் இருக்கிறோங்கிற பொறுத்தது தான் இருக்குது. ரெண்டாவது நம்மளை பொறுத்தளவில் அது ஒரு மேட்ரே இல்லை, எது இருந்தாலும் ஓகே தாங்கிற மாதிரி உங்களை பொறுத்தளவில் நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருங்க, எதை வேணாலும் அக்செப்ட் பண்ணி.
ம். சரிங்க. அது இந்த தேஜாவுலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நமக்கு இந்த விஷயங்கள்லாம் முன்னாடியே நடந்த மாதிரி, எங்கேயோ கேட்ட மாதிரி, பார்த்த மாதிரி, இது என் கனவுல நடந்துச்சா, இல்லை இது முன்னாடியே நடந்திருக்க மாதிரி, அதை ஃபஸ்ட் டைம் ஃபேஸ் பண்ணுற மாதிரியே இருக்காது.
தேஜா. ம்
அதை தேஜாவுங்க மாதிரி சொல்லுவாங்க.
ம் இல்லை, அது இருந்த அந்த இதெல்லாம் நீங்கள் ஒரு மைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அது எதனாலங்கய்யா?
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது, எல்லாமே ஏற்கனவே நடந்த மாதிரி ஏற்கனவே நியமிச்சப்பட்டு அப்படி நடக்குதுங்கிற மாதிரி இருந்தால் ஏதோ ஒன்று அப்படி நடக்கலாம். இது எல்லாம் அப்படி நடக்காது.
ம்.
அதனால் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி, நடந்தால் நடந்துட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு மேட்டரே இல்லை.
சரி, சரி. அதான் நான் அந்த டோட்டல் மைண்டுங்கிறது தான் கடவுளான்னு கேட்கலான்னு தான் இருந்தேன்.
ம் ஆமாம்.
ஆனால் அது முன்னாடியே நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. அந்த கான்ஷியஸ் மைண்டை வந்து நம்ம அதில் எவ்வளோ சக்தி இருக்குது, நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொன்னீங்க.
ஏன்னா இல்லை, கான்சியஸ் மைண்டுங்கிறது கொஞ்சம் வாண்டரிங் மைண்டு. அதாவது நமக்கு அந்த மனம்ங்கிறது தான் அலைபாயக்கூடிய தன்மையில் இருக்கிறது தான் கான்சியஸ் மைண்டு.
ம். இல்லை மன்னிக்கணுங்க, சப்கான்ஷியஸ் மைண்டை சொல்லு.
Subconscious mind, subconscious mind தான் இந்த சித்தம்ங்கிறது.
ஆ. ம்.
சித்தத்தில் வந்து ஒரு ஹிடன் மைண்டு அது. அதனால் உள்ள நிறையா பவர்ஸ் கூட இருக்கலாம்.
ம்.
அதனால் நமக்கு அதெல்லாம் வெளியே தெரியாது, அது ஹிடனாக தான் இருக்கும். அது வந்து இந்த டோட்டல் மைண்டில் ஒரு பகுதியாக இருக்கிறதுனால ஒரு தேவையான நேரத்தில் ஒரு மிஸ்டீரியஸாக கூட சில பவர்ஸ் நமக்கு வரும். அது நம்ம டிமாண்ட் பண்ண முடியாது.
சரிங்க.
இப்போ அதெல்லாம் யோக சாதனைகளில் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணி கூட சில இதில் டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். ஆனால் அது நிறைய பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணிடும். அதனால் அதில் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதனால் யோக சாதனைகளே வேண்டியது அவசியம் இல்லை.
சரி, நன்றிங்க.
ஓ,
அகம் என்றால் என்ன, புறம் என்றால் என்னன்னு சொன்னீங்க. அதில் கொஞ்சம் தெளிவு கிடச்சிச்சு. இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க, அதை எப்படிங்க எடுத்துக்கிறது?
இப்போ நீங்கள் வந்து எண்ணம் போல்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எதையாவது ஒன்று பண்ணும்போது ஒரு முடிவு எடுத்துக்கிட்டுறீங்கல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது ஒரு முடிவு எடுத்தால் தானே அது சம்மந்தமாக நீங்கள் முயற்சி பண்ண முடியும். இப்போ நீங்கள் இங்கேருந்து பாம்பே போகணுன்னு நினைக்கிறீங்க. பாம்பே போகணுன்னு நினைக்காம நீங்கள் பாம்பே போக முடியுமா? அப்போ முதல்ல நீங்கள் எங்கே போகணுமோ அதை முடிவெடுக்கணும். பிறகு அந்த முடிவெடுத்ததுக்கு பிறகு தான் அது சம்மந்தப்பட்ட எனர்ஜியெல்லாம் உங்களுக்கு வரும், அது சம்மந்தப்பட்ட ஐடியாஸ் எல்லாம் வரும். அதனால் ஆனால் சிலவங்க என்னன்னா அது மிஸ்டிக்கலாக சிலவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. நீங்கள் இதே ஒரு பெரிய வசதி உள்ளவனாக மாறணும், நாளைக்கே பணக்காரன் ஆயிரணும், கோடீஸ்வரன் ஆயிரணுன்ட்டுலாம் நீங்கள் கனவு கண்டிங்கன்னா கனவுப்படி நடந்துருங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் சிலவங்க சொல்லி நிறைய பேர் வந்து மைண்டு டிஸார்டருக்கு போயிடுறாங்க.
ஆமாம், அந்த பிரபஞ்ச விதி ஆற்றல் அப்படின்னு
அந்த மாதிரிலாம் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லப்பட்டது. ஆனால் எல்லாருமே நீங்கள் முடிவு எடுக்கணும், என்ன பண்ணணுமோ அதுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிடுங்க. அதுக்கு ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் முடிவு எடுக்க வேண்டியது அவசியம்.
அது முடிவெடுக்கிறது புறத்தில் தானேங்க.
புறத்துக்காக, அகத்துக்காக அது அப்படியே நடக்கிறது, அது ஹேப்பனிங். அங்கே உங்கள் வேலையே கிடையாது.
எது நடந்தாலுமே விட்டுறலாங்களா?
எல்லாமே இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. அகத்தை பொறுத்தளவு அகமாக புறமானு பிரிச்சுக்கிடுங்க. அகத்தை பொறுத்தளவு அகத்தில் என்ன நடந்தாலும் இயற்கைன்னுட்டு எடுத்து,
நம்மளோட வேலையெல்லாம் புறத்தில்.
புறத்தில் மட்டும்தான். ஆனால் புறத்துக்கு நீங்கள் அகத்தை பயன்படுத்தி தான் ஆகணும். அதுக்கு பயன்படுத்திக்கிடுங்க.
தேவையான வர எண்ணத்தை மட்டும், நமக்கு தேவையான வர எண்ணத்தை மட்டும் எடுத்துக்கலாம், செயலுக்கு தேவையான.
செயலுக்கு தேவையான எண்ணத்தை நீங்கள் எடுத்துக்கிடுங்க.
மற்றது எது வந்தாலும்.
எதை என்ன எமோஷன் வந்தாலும் சரி, என்ன தாட் வந்தாலும் சரி, எல்லாமே இயற்கை தான், தானாக நடக்குன்ட்டு எடுத்துக்கிடுங்க. ஏன் இது வந்திருக்குன்ட்டுலாம் கேட்க வேண்டாம், வந்துட்டு போயிட்டுதுன்னுட்டு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.